தமிழ் திரை உலகமே தற்போது அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. தமிழ் சினிமாவில் 80 காலகட்டங்களில் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டு இருந்த 76 வயதான நடிகர் Sv.Sekar தற்போது 26 வயது பெண்ணை, அதுவும் சீரியல் நடிகையை இரண்டாவது திருமணம் செய்திருக்கும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியே இருக்கிறது. தமிழ் சினிமாவில் ஒரு நாடக கலைஞராக தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கி நினைத்தாலே இனிக்கும் படத்தின் மூலமாக சினிமாவிற்கு அறிமுகமானவர் தாங்க Sv.Sekar. இவர் வறுமை நிறம் சிகப்பு, குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு, கோபுரங்கள் சாய்வதில்லை போன்ற பல திரைப்படங்களில் நடித்தும் இருக்காரு. அதற்கு பிறகு 2006 முதன் முறையாக அரசியல்ல களம் இறங்கினாரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தற்போது சின்ன திரையிலையும் நடிக்க இருக்கிறாரு Sv.Sekar. அவருக்கு தற்போது 76 வயது ஆகிறது. இந்த 76 வயதுல தான் Sv.Sekar பார்த்தீங்கன்னா சின்ன திரையில ஒரு முக்கியமான நாடகத்துல நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காரு. அதன் முன்னோட்டமாக தான் தற்போது அந்த புகைப்படமும் வெளியாகி இருக்கிறது. மீனாட்சி சுந்தரம் என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ள இந்த தொடரின் முன்னோட்ட வீடியோவில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான் எஸ்.வி. சேகருக்கும் அந்த 26 வயதான சின்னத்திரை நடிகை சோபனாவுக்கும் இடையே நடந்த திருமண புகைப்படம். அந்த புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி ஒட்டுமொத்த திரை பிரபலங்களையும் ரசிகர்களையும், ஏன் சொல்ல போனா Sv.Sekar குடும்பத்தாரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியே இருக்கிறது. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான முத்தழகு என்ற தொடரின் மூலமாக நாயகியாக அறிமுகமானவங்க தான் நடிகை சோபனா. இவங்க ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கி வைத்திருக்காங்க. இவங்க தற்போது விஜய் தொலைக்காட்சியில பூங்காற்று திரும்புமா என்ற புதிய தொடர்லையும் நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காங்க. அதை தொடர்ந்து தான் மீனாட்சி சுந்தரம் என்ற நாடகத்திலையும் நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காங்க. இந்த நாடகத்துல தான் எஸ்.வி. சேகருக்கு ஜோடியாக சோபனா பார்த்தீங்கன்னா நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காங்க. அந்த புகைப்படம் தான் தற்போது வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியே இருக்கிறது.